அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்க. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, நம்ம போயிட்டு போகுதுன்னு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பரவாயில்ல சின்ன விஷயம் தானே இது அப்படின்னு நம்ம விடுறோம் பாருங்க. அந்த சின்ன விஷயம்தான் பெரிய விஷயத்த தீர்மானம் பண்ணுது அப்படிங்கிறத பத்தி தான் நான் நம்ம இன்னைக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைச்சேன். நம்ம நிறைய இந்த விஷயங்களை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சின்ன விஷயம் அப்படின்னுட்டு சாவியை எங்கேயாவது போட்டுருவோம். ஒரு சின்ன விஷயம் அப்படின்னுட்டு நம்ம வந்து அடுப்புல இருக்கிறத ஒரு ஒரு நிமிஷம் தானே அப்படின்னு வெயிட் பண்ணுவோம். அது பால் பொங்கி அப்படியே ஊத்துருவோம். ஒரு சின்ன விஷயம்தான், ஒரு வினாடி தான் அப்படின்னு நம்ம பண்றதுல நிறைய ஏமாந்து போயிருவோம். விவேகானந்தர் கூட வெளிநாட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மா வந்து கத்தி எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவர் வந்து கத்தியை வந்து ஷார்ப்பா இருக்கிற அந்த கூரிய பகுதியை வந்து அவங்க அம்மா கிட்ட காட்டுற மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனே இன்னும் உனக்கு பக்குவம் வரல, அதனால நீ போ அப்படின்னு அவங்க அம்மா அனுப்பிட்டு திரும்ப வந்து அந்த கூர்மையான பகுதியை தன் பக்கம் வச்சுக்கிட்டு அவர் கொடுக்கும்போதுதான் உனக்கு பக்குவம் வந்துட்டு நீ போகலான்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த மாதிரிங்க ஒரு தடவை என்ன ஆயிடுச்சா, ஒரு பெண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிருக்கா. அவ அந்த மணமகனும் அந்த மணமகளும் போயிருக்கா, கூட நண்பர்கள்லாம் போயிருக்காங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கையெழுத்து போடும்போது பார்த்துக்கிட்டே வந்திருக்கா. அவ என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தே படிச்சவங்க. திருமணம் பண்ணி அந்த கையெழுத்து போட்டு முடிச்ச உடனே அவன் எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், என்னை என்னை விட்டுருங்கன்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு கத்திக்கிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாளாம். அப்ப அங்க இருந்தவங்க எல்லாம் என்ன என்னன்னு கேட்கும்போது அப்ப அவ சொன்னாலாம், இது வரைக்கும் அவனோட கையெழுத்து சின்னதா தான் இருந்தது, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட உடனே அவனோட கையெழுத்தை ரொம்ப பெருசு பெருசா எழுதுறான், என்ன அவன் டாமினேட் பண்ண போறான்னு தெரிஞ்சிருச்சு, அதனால இவனோட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலாம். அந்த மாதிரி ஒரு கையெழுத்துல கூட வாழ்க்கையே மாறி போற விஷயம் இருக்குது அப்படின்னு நான் ஒரு புத்தகத்துல படிச்சேங்க. அந்த மாதிரி சின்ன விஷயம் தானே அப்படின்னு நாம நினைக்கிறதே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையே வந்து உருவாக்குகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நிக்சனும் கென்னடியும் எலெக்ஷன்ல நின்னாங்களாம் ஒரு முறை அமெரிக்கால. அந்த மாதிரி நிற்கும் போது கென்னடி ஜெயிச்சிட்டாரு, நிக்ஸன் வந்து தோத்து போயிடுறாரு. அப்போ வந்து கென்னடிய கிட்ட எப்படி ஜெயிச்சாருன்னு மக்கள் கிட்ட கேட்கறாங்க. கென்னடிக்கு மட்டும் எப்படி எல்லாருமா நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்க அப்படின்னு கேட்ட உடனே அப்ப அவங்க சொன்னாங்களாம், கென்னடி அணிந்திருந்த தோற்றம், அவர் உடுத்தி இருந்த உடை, அவர் டிவியில வந்தது ரொம்ப அழகா இருந்தது, ஏதோ ஒன்று அதிலே இருந்து எங்களுக்கு பிடித்திருந்தது, அதனால நாங்க வந்து அவருக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்பங்க ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம் செலுத்தக்கூடிய அந்த கவனம் வந்து ஒரு பெரிய தேர்தலையே தீர்மானம் செய்கிறது அப்படின்னா அப்ப அது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். இன்னும் கூட நிறைய சொல்றாங்க, வந்து இந்த பேய் பிடிச்சு போச்சு அப்படி இப்படின்னு பயப்படுறவங்கெல்லாம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு சின்னோண்டு விஷயம் என்னன்னா, ஒரு தாயத்து கட்டி விட்டா போதுமா.
அந்த சின்ன விஷயத்திலேயே அவங்கள வந்து அந்த பெரிய இதுல இருந்து அவங்கள மாத்தி கொண்டு வரலாமா. இப்படி வந்து சின்ன விஷயங்கள்ல ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு நிறைய சொல்லி நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். சில பேர் வந்து அளவுக்கு அதிகமா பேசுறவங்க அளவுக்கு அதிகமா செலவும் பண்ணுவாங்க அப்படின்னும் ஒரு கதை ஒண்ணு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரியும், ஏதாவது ஒரு விஷயத்த சாதாரணம் தானே அப்படின்னு நாம நினைக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு துன்பத்தை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நம்மால உணர முடியுது. ஒரே ஒரு தடவைங்க எனக்கு நிகழ்ந்த ஒன்று, ஒரு இதுல கார்ல போய்கிட்டே இருந்தோம் நாங்க. அப்ப வந்து அந்த கார் வந்து திடீர்னு என்ன ஆயிடுச்சு, அந்த வீல் வந்து கொஞ்சம் பஞ்சர் மாதிரி இருந்தது, பாத்துக்கலாமே அப்படின்னு போகும்போது ஒரு இடத்துல அந்த கடைசி வீல் வந்து பட்டார்னு வெடிச்சது பாருங்க. எப்படி இருந்திருக்கும்னு நீங்க கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டது. அப்ப வந்து ஒன்று சரியில்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது சின்ன விஷயம் தானே அப்படின்னு நம்ம கருதாம அதுக்கு வேண்டியதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம அதுல இருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம். இப்ப ஓட்டு போடும்போது கூட அப்படிதான், ஓட்டு தானே பரவாயில்ல, சின்ன விஷயம் தானே, அவன் கேட்கறான் தானே, இவன் கேட்கறான் தானே, காசு கொடுக்குறான் தானே அப்படின்னு ஓட்டை நம்ம விற்க ஆரம்பிச்சிட்டோம்னா பெரிய விலையை வந்து நம்ம வந்து அனுபவிக்க வேண்டி வரும். அதுவும் இந்த நேரத்துல நம்ம நினைச்சு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா டக்குன்னு அதுதான் தோணுச்சு, அதனால அது நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால எதையுமே சின்ன விஷயம் அப்படின்னு பார்க்காதீங்க. எவ்வளோ பெரிய பூட்டா இருந்தாலும் ஒரு சின்னோண்டு சாவியால தான் விஷயமே நடக்கும். அதனால ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய விஷயத்த நமக்கு செஞ்சு கொடுக்குங்கிறதையும் நாம வந்து நினச்சிக்கிட்டு செயல்பட்டோம்னா நம்ம வந்து ஓரளவு நம்ம துன்பங்கள்ல இருந்து விடுபடலாம். சரிங்களா? அதனால சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.